ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மேகத்தமிழ். இன்றைக்கு நம்மளுடைய 11வது பழமொழிங்க. நம்ம பழமொழியை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா? திருக்குறளில் இடம்பெறாத ஒரே தமிழ் எழுத்து என்ன? அதற்கான பதில் வந்து ஔ. இன்றைக்கான கேள்வி, நம்ம வந்து திருமணங்கள், விசேஷங்கள், ஏதோ ஒரு சுபகாரியங்களுக்கு வந்து செல்வோம். அப்போ வந்து நம்ம மொய் வைக்கும்போது எல்லாருமே ஒரு 100னா 101 ரூபாய், 500னா 501, 1001ன்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து கூட வச்சு வைப்போம் எப்பயுமே. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான பழமொழிக்குள்ளே போவோம். இன்றைக்கான பழமொழி என்னென்னா, களவும் கற்று மற அப்படின்ற பழமொழியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுடைய 11வது பழமொழிங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? களவும் கற்று மரம்னா திருடுனாலும் நம்ம கற்றுக்கிட்டு அதை மறந்துடணும் அப்படின்ற அர்த்தமா? அது உண்மையான அர்த்தம் இல்லை. களவும் உண்மையான பழமொழியை களவும் கத்து மற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. களவுனா திருட்டு, கத்துனா பொய் சொல்லுதல். இந்த களவும் இந்த கத்தும் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வாழ்க்கையில் மறந்து கூட நம்ம இந்த இரண்டு செயல்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்ற பழமொழி தான் இதோட உண்மையான விளக்கம். களவும் கத்து மற, களவையும் பொய் சொல்லுதலையும் திருடுதலையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இதை மறந்து கூட செயல்படுத்தக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் அழகாக களவும் கற்று மறன்ற விளக்கத்தோடு சூப்பராக சொல்லியிருக்காங்க. இன்றைக்கான பழமொழி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எப்பயும் நான் சொல்கிறது தான், நான் பழமொழிகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக, முன்னோர்கள் கொடுத்த அரிய பொக்கிஷங்களை மீட்டெடுக்கிறதுக்காக இந்த வந்து நான் முன்னெடுத்துட்டு இருக்கின்றேன். இதற்கு உங்களுடைய ஆதரவு எப்பயுமே எனக்கு தேவை. என்னுடைய பழமொழிகள் வந்து பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தினமும் நான் உங்களுக்கு வந்து பழமொழிகள் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். தமிழை வளர்ப்போம், நல்ல மாணவர்களை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.